ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான சண்டே vlog பார்க்கலாமா? காலையிலே மீன் மார்க்கெட் போயாச்சு. ஒரு 5 மணி 5:30 மணிக்கெலாம் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி பக்கத்தில் மாட்டுத்தாவணிக்கு தான் போனோம். மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு அன்னைக்கு. கொஞ்சம் பெரிய மீனாக தான் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நேராக ஸ்வீட் கடைக்கு வந்துட்டோம். அங்கே வெட்டி க்ளீன் பண்ணி எல்லாம் முடிக்கிறதுக்கே 9 மணி ஆயிடுச்சு. நேராக பீச்சி நாயுடு தான் வந்திருந்தோம். அப்போ தான் கடை வந்து ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கஸ்டமர். உள்ளே வந்துட்டு ஸ்வீட்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தோம். ஏன் ஸ்வீட் வாங்க வந்தோம் அப்படின்னா, அன்னைக்கு வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்களோட பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துட்ருக்காங்க. அன்னைக்கு வந்து பொண்ணு பார்க்குறக்காக வரேன்னு சொல்லியிருக்கவும் காலையிலேயே போய் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்தோம். அவங்களோட தான் சேர்ந்து மீன் கடைக்கு வந்திருந்தேன். என்ன மீன் வாங்கியிருக்கேன்னா கட்டா மீன் வாங்கியிருந்தேன். இந்த மீன் வந்துட்டு தோலை அப்படியே உரிச்சிட்டு 65 மசாலா போட்டு சிக்கன் எப்படி ஃப்ரை பண்ணுறோமோ அந்த மாதிரி ஃப்ரை பண்ணோம்னா நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து குழம்பு வச்சாலாம் நல்லா இருக்காது. இதை இந்த மாதிரி பண்ணால் தான் ஓரளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அன்னைக்கு வந்துட்டு 2 மீன் வாங்கியிருந்தோம். ஒன்று வந்து கட்டா மீன், இன்னொன்று வந்து உருட்டு நகரை வாங்கியிருந்துச்சு. இந்த நகரையை குழம்பு வச்சுட்டு அதையும் ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். நகர மீனை வந்து ஃப்ரைக்கு வந்து 65 மசாலா அதுக்கு ஆட் பண்ணலை. அதுக்கு எப்பயும் போல் மீன் மசாலா ஆட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டேன். மீன் க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது என் பொண்ணு சொல்கிறா, இதில் எது பாய் மீன் எது கேர்ள் மீன்னு. நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. அதுக்கப்புறம் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுப்பில் எப்பயும் போல் நம்ம ஸ்டைலில் குழம்புலேயே ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு தான். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு வைக்கணும் அப்படின்னா அந்த மீன் குழம்பு தான் நான் சூஸ் பண்ணுவேன். அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 10-15 சின்ன வெங்காயம் அதை நறுக்கி எண்ணெயில் தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் வெந்தயம் கருவேப்பிலை எப்பயும் போல் வைக்கிறது தான். நான் வந்துட்டு புளியை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அது கூடயே மசாலா எல்லாமே ஆட் பண்ணி அதுக்கப்புறமா ஃபைனலாக தூக்கி அந்த தாளித்து விட்டு அந்த இதில் ஊற்றிடுவேன். அவ்வளோதான். இது கொதிச்சதுமே இதுக்கு மேலே மீனை போட்டு அப்படியே இறக்கிடுவேன். அவ்வளோதான் மீன் குழம்பு. ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு வந்து குழம்போட குவான்டிட்டி அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி தான் நான் எப்பயுமே வைக்கிறது. சண்டேக்கு ரொம்ப ஸ்பெஷலாக தேங்காய் சோறு வச்சுட்டேன். மீன் குழம்பு அப்படின்னாலே அதுக்கு வந்து தேங்காய் சோறு அட்டகாசமாக இருக்கும். தேங்காவை வந்து பால் எடுத்து பிழிஞ்சு வச்சுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் வெந்தயம் கருவேப்பிலை கொஞ்சமாக வெங்காயம் தாளித்து விட்டுட்டு நிறைய வெள்ளைப்பூடு சேர்க்கணும். ஒரு 10-15 வெள்ளைப்பூடு சேர்த்து வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி மிக்ஸ் பண்ணி இது கூட எப்பயும் போல் நம்ம அரிசி வைக்கிறோம், அரிசிக்கு எந்த அளவுக்கு தண்ணி வைப்போமோ அந்த அளவு தேங்காய் பால் மட்டும் சேர்த்து அது கூட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே தம் போட்டு வைக்கிறதா இந்த தேங்காய் சோறு. குக்கர்லேயும் நான் அன்றைக்கி வந்துட்டு குக்கரில் தான் வச்சேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ண தேவையே இல்லை. இது மட்டும் பண்ணால் போதும். அந்த வெள்ளைப்பூடு தேங்காய் ரெண்டும் மிக்ஸ் ஆகி அந்த ஒரு ஸ்மெல்லு அவங்க அந்த குக்கர்லேருந்து வரும் பாருங்கள் ஸ்மெல்லு. குக்கரை ஓப்பன் பண்ணதுமே அதுவே அட்டகாசமாக இருக்கும். லைட்டாக குழஞ்சிருந்தா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அன்றைக்கி வந்துட்டு எங்களோட ஃபேவரட் இந்த தேங்காய் சோறு மீன் குழம்பு அதான் வச்சோம்.
பூவே காதல் பூக்கும் பூவே சாரல் வீச ஈரம் என்னை கொஞ்சம் மழையில் உன் வாசம் கெஞ்சும் நெஞ்சம் உன்னை கெஞ்சும் புலரும்.